Praise the Lord, dear friends. இந்த உயர்த்தும் சிந்தனைக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளிலே நாம் பார்க்க போகிற காரியம் என்னவென்றால், கர்த்தர் என்னோடு வெளிப்படையாக பேசுவாரா அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, நம்ம நிறைய பேருக்கு டெய்லி வசனத்தின் மூலமாக, அனுதினமும் வசனத்தின் மூலமாக, இல்லை தேவ செய்தியின் மூலமாக, இல்லை ஆராதனை துதி ஆராதனை மூலமாக, அந்த நேரங்களில் கர்த்தர் நம்மோடு யாரோ ஒரு மனிதரை வைத்தோ இல்லை வேத வசனத்தின் மூலமாகவோ கர்த்தர் நம்மோட கம்யூனிகேட் பண்றார், நம்ம கூட பேசுகிறார். அதை நம்ம உணர்கிறோம், கேட்டிருக்கிறோம். ஆனாலும் பாருங்க, சிலருக்கு ஒரு ஆசை இருக்கும், ஒரு பிரத்யட்சமாய் நான் கர்த்தரை பார்க்க வேண்டும், இல்லை அவர் என்னோடு நேரடியாக அவருடைய சத்தத்தை நான் கேட்க வேண்டும், இப்படி சிலருக்கு ஆசை இருக்கும். இயேசு பாருங்க, அவர் உயிர்த்தெழுந்த போது கிட்டத்தட்ட 500 பேருக்கும் அதிகமாக தரிசனமானார். ஈவன் இந்த காலங்களில் கூட பார்த்தீங்கன்னா சிலருக்கு அவர் நேரடியாக தரிசனம் கொடுக்கிறாரு, கனவுகளினாலோ இல்லை தரிசனங்களினாலோ, ஈவன் இன்ஃபேக்ட் நேராக கூட வந்து சிலரோடு கர்த்தர் பேசின அனுபவங்கள் உண்டு. அதை நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் இல்லையா? இப்படி கர்த்தர் நம்மோடு பேசுவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி பேசுவதற்கு அவர் விருப்பம் உள்ளவர் நிச்சயமாக பேசுவார். ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, கண்டிப்பாக அதற்கு ஒரு சில தகுதிகள் நமக்கு தேவைப்படும், ஒரு சில பரிசுத்தங்கள் அல்லது கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு சில கேரக்டர் குவாலிட்டி நம்மக்கிட்ட இருக்கும்போது நிச்சயமாக அவர் பேசுவாருங்கிறத நான் நம்புகிறேன். அதை வேதத்திலிருந்து ஆராய்ந்து பார்த்தோம்னா 1 சாமுவேல் 3வது அதிகாரம், அதில் பாருங்க, முதல் வசனமும் 4வது வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் ஏலிக்கு முன்பாக கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான் அப்படின்னு எழுதியிருக்கிறது. ஏலிக்கு முன்பாக கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான். 4வது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது கர்த்தர் சாமுவேலை கூப்பிட்டார், அதற்கு அவன் இதோ இருக்கிறேன் என்று சொல்லி ஏலியின் இடத்துல போனானா. இங்க சாமுவேலுங்கிற பிள்ளையாண்டான் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய விளக்குக்கு முன்பாக அது அணையும் முன்னே அங்கே படுத்திருக்கிறான். கர்த்தருக்கு முன்பாக இந்த பிள்ளையாண்டான் ஒரு சிறுவனா இருந்து கூட அப்பா அம்மாவை தேடாம கர்த்தருக்கு முன்பாக உண்மையுள்ள கபடற்ற மனதோடு அவன் வேலை செய்து கொண்டிருக்கிறான், கர்த்தருக்காக ஊழியம் செய்து கொண்டிருக்கிறான். அது மட்டும் இல்லை, ஏலி என்கிற ஆசாரியனுக்கு அவன் கீழ்ப்படிந்து நடந்தா பாருங்க, அவரிடத்துல பட்சமாய் பற்றி கொண்டிருந்தான். கர்த்தர் 3 தடவையும் கூப்பிட்டப்பவும் 3 தடவையும் சலிக்காம நீர் என்னை கூப்பிட்டேரே கூப்பிட்டேரே என்று அந்த ஆசாரியன் இடத்துல அவன் போகிறான் பாருங்க. அப்படிப்பட்ட கபடற்ற ஒரு மனம் இருக்கும்போது, கர்த்தர் நம்மை உண்மையுள்ள ஊழியக்காரன் என்று காணும்போது, அது மட்டும் இல்லை, நமக்கு முன்பாக மூப்பர்களாய் மூத்தவர்களாய் கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிற ஊழியக்காரர்களிடம் மரியாதையுடனும் அன்புடனும் கனத்துடனும் அவர்களுக்குரிய கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுத்து நம்ம நடத்தும் போது நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கர்த்தர் ஏதோ ஒரு வகையில் பிரத்யட்சமாய் நம்மோடு பேசுகிறவராய் இருப்பார் என்று நான் நம்புகிறேன். கனவுகள் மூலமாகவோ தரிசனங்கள் மூலமாகவோ நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களானால், நீங்கள் கர்த்தருக்கு சித்தமானால் இன்னும் நேரடியாகவோ கூட கர்த்தர் உங்களுக்கு தரிசனம் கொடுத்து அல்லது தனது சத்தத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே பேச முடியும்.
அதில் மாற்றம் இல்லை பாருங்க. ஸோ அப்படிப்பட்ட சாமுவேலை போல கபடற்ற உள்ளமுள்ளவர்களாக, உண்மையுள்ளவர்களாக கர்த்தருக்கு முன்பாக ஊழியம் செய்கிறவர்களாக இருப்போம். கர்த்தர் நிச்சயமாக உங்களோடு பேசிடுவார். ஜெபத்தோடு முடிப்போம். நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. இந்த சாமுவேலோடு ஆண்டவரே, அவன் உம்முடைய சத்தத்தை அறியாதிருந்த போதும் 4 முறை ஆண்டவரே அவனை கூப்பிட்டு அவனோடு நீர் பேசினீரே தகப்பனே, நன்றி அப்பா. ஆண்டவரே, சாமுவேலை போல கபடற்ற இருதயமுள்ளவர்களாய் ஆண்டவரே, சுத்தமுள்ளவர்களாய், உமக்கு முன்பாக உண்மையுள்ள ஊழியக்காரன் என்று பெயர் எடுக்கிறவர்களாய் ஆண்டவரே ஊழியங்களை செய்ய, உம்முடைய வேலைகளை செய்ய கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. அது மட்டும் இல்லப்பா, அதனால நீர் பிரத்யட்சமாய் கொடுக்கிற தரிசனங்கள் ஆண்டவரே, கனவுகள் ஆண்டவரே, காட்சிகள் ஆண்டவரே, இன்னும் நீர் எங்கள் உள்ளத்துல நேரடியாக பேசுகிற அனுபவங்களுக்குள்ளாக கடந்து செல்ல எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க தகப்பனே. இந்த காணொலியை பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க, அவர்கள் தேவைகளை சந்திங்கப்பா. இப்படி அளவில்லாத கிருபையை அவர்களுக்கு கொடுத்தருளுங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. God be with you.